ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இது வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி எடுத்த ஒரு வீடியோ தாங்க. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சது. ஸோ அந்த அன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்துட்டிங்கன்னா காய்கறி சாதம் தாங்க. கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒன் பாட் ரெசிபி தான். ஸோ இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா மில்லட்டு மாவு அரைச்சி வச்சுருந்ததில் இட்லி சுட்டு எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருக்கும் மில்லட் மாவு சேர்க்கும்போது. நல்லா ஃப்ளஃபியாக வந்திருந்தது இட்லி. சாப்பிட்றதுக்கும் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சட்னி, தண்ணி சட்னி தான். இது தண்ணி சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சாதம் செய்யும்போது ஒன் பாட் ரெசிபி தானே செய்ய போகிறோம், ரொம்ப ஈஸின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இதுக்கு காய்கறியெல்லாம் யூஸ்வலாக சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் உட்காந்து பொறுமையாக தான் ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதுக்கும் அதே வேலை தான். பட் என்ன ஒரே பாட்டில் நம்ம செய்கிறோம், டக்குன்னு வேலை சமையல் வேலை முடியுது. ஆனியன் ரைத்தா பார்த்துட்டிங்கன்னா இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. பட் எதுவோ நம்ம ஆராய வேண்டாம், பட் சொல்கிறாங்க நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த சாதம் செஞ்சோம்னா கொஞ்சம் நிறையா சாப்பிடுவோம். அதாவது எப்பவும் சாப்பிட்ற ஒயிட் ரைஸ் விட ஒரு அரை கரண்டியாவது அதிகமாக சாப்பிடுவோம். ஏன்னா அது எல்லாத்துக்குமே பிடிக்கும். தக்காளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி. இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸில் வந்துட்டு பப்பாயா தாங்க ஆட் ஆன் ஆகுது. பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கிறனால உங்களுக்கு அந்த வெல்டிங் சவுண்டு கேட்டுகிட்டே தான் இருக்குது எனி டைமு. ஸோ அதோட ஒன்றா தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சு, ஃப்ரூட்ஸு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் என்ன மதியத்துக்கு சமைச்சிங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க. நம்ம இந்த என்ன சொல்கிறது, பழைய காலத்து பாரம்பரிய உணவுகளை மீட்டெடுப்போம், மீண்டும் சமைப்போம், சாப்பிடுவோம், குழந்தைங்களுக்கும் கொடுப்போம். நம்ம ஜென்ரேஷன் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஸோ அதுதான் இப்போ திரும்பி வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன் ஆஃப்டர் that கொரோனாக்கு அப்புறம். இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயே முடிஞ்ச வரைக்கும் சமைச்சு சாப்பிடுவோம் ஹைஜீனிக்காக. இதில் ஒன்று ஆட் ஆன் ஆயிருக்குங்க. நேற்றுக்கு வச்ச சாம்பார், அதில் கொஞ்சம் மணத்தக்காளி சீட்ஸ் இருந்தது, அதை நான் வறுத்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அது சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த சாம்பாரில் ஊறிடுச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கடிப்படும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஹைட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது. இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, டேஸ்டியாக இருக்கிறனால சாப்பிட்டுக்குவாங்க. இட்லிக்கு தேங்காய் சட்னி வந்து தண்ணி சட்னி போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக சாம்பார் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். என்னோடய வீடியோக்களை பார்த்துட்டு தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதே சப்போர்ட்டை எப்பவும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். பாய்.